அவங்க யாரையும் புண்படுத்தாமலாம் எடுக்கல. அப்படி நம்ம பார்த்தோம்னா நம்ம பேசவே முடியாது. யாருடைய மனசும் புண்படாமலாம் இங்க யாரும் எதுவும் பண்ண முடியாது. அப்போ ஓரளவு ஒண்ணு சிந்திக்க வைக்கிற மாதிரி பண்றேன் அப்படிங்கறதான் பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. இதை தான் பெரும்பான்மையான இப்போ சார் சாமானிய மக்களுக்கு எவ்வளவோ வேலை இருக்கும் சார். அவனுடைய குடும்பம், அவனுடைய வருமானம், குழந்தை குட்டி, படிப்பு, மருத்துவம், இந்த மாதிரி பல விஷயத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கான். அப்போ அவனுக்கு ஒரு சின்ன என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுது. அந்த என்டர்டைன்மெண்ட் தேவைப்படும் பொழுது அதுல என்ன ஒரு சிந்திக்கிற மாதிரியும் வைக்கிறேன், சிரிக்கிற மாதிரியும் வைக்கிறேன் அப்படின்னு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடு தான்.
கோபி சுதாகரினுடைய அந்த வீடியோ வந்த பிறகு கோபி சுதாகரனுடைய சாதி என்னன்னு போய் சமூக வலைதளங்கள்ல தேடுறாங்க, கமெண்ட் பண்றாங்க, இவங்க இந்த சாதி தான் அப்படின்னு கமெண்ட் பண்றாங்க.
<laughs>
அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
சார் இந்த மாதிரி மக்கள் இருக்க தான் செய்வாங்க. இப்போ 1000 பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், அதுல ஒரு 10 நெகட்டிவ் கமெண்ட்ஸ். அந்த 1000த்துல 990 பேரு கோபி சுதாகர் எந்த ஜாதின்னு தெரியலையே, அந்த 10 பேர் தானே தேடுறாங்க. அப்போ இந்த சமூகத்தில் இப்படிதான் இருப்பாங்க. நாம அதை கடந்து போயிடணும். அது தேவையே கிடையாது. பிறப்பால் இங்க ஒரு சாதி இருக்கு, அதை மறுக்க முடியாது. ஆனால் அதையும் மீறி அவங்க சொல்றாங்கல்ல, சுயசாதியா இருந்தா கூட அவங்க அதை வந்து விமர்சனம் பண்றாங்க இல்லையா? அப்போ இந்த சிந்தனை இருக்கதான் சார் இருக்கும். இப்போ ஒரு ரேப் நடக்குது, உடனே அந்த பொண்ணு எப்படிப்பட்டவ, அவ ஏன் அந்த டைம்ல அங்க வந்தா, அவ ஏன் அங்க போய் சிரிச்சா, அதுக்கு முன்னாடி அவங்க 2 பேருக்கு பழக்கம் இருக்கா அப்படின்னு. சார் இந்த ஒரு சமூக ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம் அப்படின்னு இருக்கும். இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கிறவங்க தான் போய் இந்த மாதிரி என்ன ஜாதி, நீ எப்படி இதை பேசலாம், நீ எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணாலும் குடியரசுத் தலைவராகவே இருந்தாலும் அவங்க என்ன ஜாதின்னு பார்த்துட்டு கோயிலுக்குள்ள வரக்கூடாது, அங்க நிக்க வைக்கணும், இங்க நிக்க வைக்கணும் அப்படிங்கிற நிலைமை தான் இங்க இருக்கு. அந்த புத்தி இருக்கதா சார் இருக்கும். நான் அதை தான் திரும்ப சொல்றேன். ஜாதியினுடைய பெருமையை யார் பேசுவாங்க அப்படின்னா, தனி மனித ஒழுக்கமும் இல்லாம, சமூக பொறுப்பும் இல்லாம, தனக்குன்னு ஒரு நல்ல சிந்தனை இல்லாத, தனக்குன்னு ஒரு ஆற்றலும் துணிவும் இல்லாதவர்கள் தான் இந்த மாதிரி பேசுவாங்க. அப்போ சுதாகரனையும் கோபியையும் அவங்க சொன்ன கருத்துக்கு கவுண்டர் கொடுக்க முடியாதவங்க அவங்க எந்த ஜாதி அப்படின்னு போய் பாக்குறது. ஜாதி ரீதியா ஏதாவது பேச முடியுமா? அதுக்குள்ள வச்சு அதான் அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, உனக்கு துப்பு இருந்தா அறிவு இருந்தா நீ பண்ணது நியாயம்னு ஒரு வீடியோ போட்டு பாக்க. நாங்க பெண்களை பெத்து வளர்த்து கஷ்டப்பட்டு நீ கல்யாணம் பண்ண நீ பெத்த, அதுக்காக அந்த குழந்தை உனக்கு கடைசி வரைக்கும் அடிமையா இருக்கணுமா? நீ பெத்த உன்னோட கடமை சோறு போடணும், படிக்க வைக்கணும், துணிமணி எடுத்து கொடுக்கணும், அதை நான் செஞ்சுட்டேன்,